Bk News Reporting நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதிகமா எல்லாருமே தமிழ் பழமையான மொழின்னு சொன்னா பல பேர் நம்புறதில்ல. தமிழர்களை தாண்டி பல பேர் அதை நம்ப மறுத்திருக்காங்க. தமிழ் எப்படி பழமையான மொழின்னு சொல்றீங்க, தமிழ் பழமையான மொழின்றதுக்கு ஆதாரம் என்ன என்று சொல்லி நிறைய கேள்வியை எழுப்பியிருந்தாங்க. அந்த ஆதாரம் தமிழர்கள் அதிகம் வாழக்கூடிய இலங்கை, இந்தியாவை தாண்டி தற்போது ரோமிலும் கிடைக்கப்பட்டிருக்கு. எல்லாருக்குமே தெரியும், ரோம நாகரிகம் ஆறாயிரம் ஆண்டுகள் பழமையான நாகரிகம். இந்த நாகரிகத்துல பார்த்தோம்னு சொன்னா கிங்ஸ் ஆஃப் வள்ளி, இந்த இடத்துல ரோம மன்னர்களோட கல்லறைகள் அதிகம் காணப்படுது. அந்த கல்லறையில பார்த்தோம்னு சொன்னா தனியாவே அவர்களோட உடல்கள் மட்டுமல்ல, அவர்கள் விரும்பிய பொருட்கள், அவர்கள் பாவித்த பொருட்கள், அதோட தங்கம், நாணயங்கள் உட்பட பல பொருட்களை வந்து வச்சு புதைப்பாங்க. அப்படியான கல்லறைகள் பல தோண்டப்பட்டதாகவும் அந்த கல்லறையிலிருந்து மம்மிகள் கூட எடுத்து செல்லப்பட்டதாகவும் கேள்விப்பட்டிருப்போம். அந்த கல்லறைகளை தோன்றதை தவிர்த்து ஆராய்ச்சியாளர்களும் ஆராய்ச்சி செஞ்சு கொண்டுதான் இருக்கிறாங்க. அங்க இருக்க பொருட்கள் எந்த நாகரிகத்துக்குரியவை, அங்க இருக்கக்கூடிய பொருட்கள் எந்த மன்னருடையவை, அந்த மன்னர் எத்தனையாம் நூற்றாண்டுல புதைக்கப்பட்டிருக்கார் என்பது தொடர்பான ஆராய்ச்சிகள் போய்கொண்டுதான் இருந்தன. தமிழ்நாடு தொல்லியல் துறை சார்பாக தமிழ் கல்வெட்டு மாநாட்டில் சுவிட்சர்லாந்து லோசோ யூனிவர்சிட்டியை சேர்ந்த ஆராய்ச்சியாளர்கள் இங்கோ ஸ்டாக், பேராசிரியர் சாலோ ஸ்மித் போன்றோர் ரோமத்துல மேற்கொள்ளப்பட்ட ஒரு ஆராய்ச்சியை சமர்ப்பித்திருந்தாங்க. அந்த ஆராய்ச்சியில ரோம்ல கல்லறைகளை ஆராய்ச்சி செஞ்சு கொண்டிருந்த போது கல்லறைக்கு வெளியே இல்ல ஒரு மன்னனுடைய கல்லறை, அதாவது கல்லறைகளுக்குள்ள ஆராய்ச்சி செஞ்சு கொண்டிருக்கும் போது கல்வெட்டுகள் கிடைக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட முப்பது கல்வெட்டுகள் கிடைக்கப்பட்டது. முப்பது கல்வெட்டுகள்லயும் இருபது கல்வெட்டுகள்ல தமிழ் எழுத்துக்கள் காணப்பட்டிருக்கு. தமிழ் எழுத்துன்னு சொன்னா அதாவது சமஸ்கிருதம், தமிழ், பிராகிருத் என்ற மூன்று வார்த்தைகளும், அதாவது மூன்று மொழிகளும் சேர்ந்த ஒரு எழுத்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த எழுத்தை தமிழி சமஸ்கிருத எழுத்துன்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. ஆனா நாங்க அது தமிழ் எழுத்துன்னு சொல்றதுல எந்த பிரச்சனையுமே இல்லை. ஏன்னு சொன்னா தமிழர்கள் எங்களுடைய எழுத்துக்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு, அது நாங்க பெருமையா சொல்லலாம். தமிழ் எழுத்துக்கள் கடல் கடந்து ரோமத்துல கூட நிலைச்சிருக்குன்னு சொன்னா எங்களுடைய தமிழன் கடல் கடந்து அந்த அளவுக்கு செஞ்சிருக்கான். அதிகம் சாதாரணமா வெளியில கிடைச்ச பொருட்கள்ல கிடைக்கல, ஒரு மன்னனுடைய கல்வெட்டுக்கு அருகில இந்த எழுத்துக்கள் வந்து பொறிக்கப்பட்டிருக்கிறத காணலாம். அதிகம் யார் அவன், எதுக்காக அந்த இடத்துல தன்னுடைய பேரை பொறிச்சு வச்சான் என்றதை பார்த்தோம்னு சொன்னா சிகை கொற்றான். சிகை கொற்றான் தன்னோட பெயரை அஞ்சாறு கல்லறைகள்ல செதுக்கி வச்சிருக்கான். அதாவது பார்த்தோம்னு சொன்னா அங்க என்ன எழுதி இருந்தேன்னு சொன்னா சிகை கொற்றான் வர கண்டான் அப்படின்னு சொன்னான். அப்படின்னு சொன்னா சிகை கொற்றான் வந்தான் பார்த்தான் என்று தமிழ்ல அர்த்தப்படும். யார் அந்த சிகை கொற்றான்னு சொன்னா தற்போது சொல்றாங்க வணிக நோக்குல ரோமத்துக்கு போனவன் தான் அந்த சிகை கொற்றான் என்று சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. சிகை கொற்றான் அப்படின்னு சொன்னா இது தமிழ் வார்த்தைன்னு நீங்க எப்படி சொல்லுவீங்க? சிகை கொற்றான் அப்படின்னு சொன்னா வடமொழி என்று சொல்லி நீங்க கேட்கலாம் தானே, வடமொழியில கூட அந்த பேர் இருந்திருக்கலாம் என்று. ஆனா அது தமிழ் தான் என்றதை ப்ரூவ் பண்றதுக்கு சில சான்றுகள் முன்வைக்கப்படுது. அதாவது சிகைன்னு சொன்னா முடி, முடியை அணிந்தவன், அதாவது ஒரு பெரியவன் என்று சொல்லி நாங்க சொல்லலாம். கொற்றான் என்றதுக்கு அர்த்தம் நாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு வெளிவந்த தமிழ் அகராதியை பார்த்தோம்னு சொன்னா கொற்றவள் என்றா பட்டத்து அரசு.
கொற்றவை என்றா அரசி, அதாவது பட்டத்துக்கு சிறந்தவள் அப்படின்னு சொல்லும் போது கொற்றவன் என்றதும் தமிழ் அகராதில இருக்கிற மாதிரி எங்களுடைய தமிழ் வார்த்தையா தான் இருக்கக்கூடும். அதோடு பார்த்தோம்னு சொன்னா அங்க இருக்கக்கூடிய எழுத்துக்கள் வல்லினம் சார்ந்ததா இருக்கிறதால அது தமிழுக்குரியது. அதாவது ராணா வல்லினம் சார்ந்த எழுத்துக்கள் காணப்படுறதால அது தமிழுக்குரியது என்று சொல்லி நாங்க ஆதாரபூர்வமா கூற முடியும். வடமொழி என்று பார்க்கும்போது ரமேஷ், சுரேஷ் அப்படியான இஷ் அந்த மொழியான எழுத்துக்கள் இருக்கும்போது அது வடமொழி எழுத்துக்களாக கருதப்படும். இந்த ராணா வல்லின எழுத்து, அதாவது தமிழை சேர்ந்த வல்லின எழுத்து, அதனால இது நாங்கள் ஆதாரபூர்வமா தமிழ் எழுத்துன்னு சொல்லி கூறலாம். அங்க இருக்கக்கூடிய பதினாறாவது கல்லறையில ஆறு மீட்டர் கொண்ட இடத்துல அந்த கல்லறை காணப்படுது. அந்த இடத்துல ஒரு தமிழன் தன்னுடைய பேரை பதிச்சிருக்கான்னு சொன்னா அது வணிகத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு உறவு அவர்களுக்குள்ள இருந்திருக்கு. இங்க இருந்து கடல் கடந்து கரையோர பகுதிகளில் மட்டும் தமிழர்கள் தங்களுடைய வியாபாரங்களை செய்யல, ரோமாபுரிக்கு உள்ள போயும் தங்களுடைய வியாபாரங்களை செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா ரோமாபுரிக்கும் தமிழர்களுக்கும் நெருங்கிய ஒரு தொடர்பு வந்து காணப்பட்டிருக்கும் அல்லவா? அந்த தொடர்பு தான் தற்போது அந்த கல்லறையில அந்த பேர் இருக்கிறதுக்கான காரணமாகவும் இருக்கலாம். அப்படின்னு சொன்னா தமிழர்களுக்கும் ரோமாபுரிக்கும் அவ்வளவு ஒரு நெருக்கமான தொடர்பு அந்த காலத்திலே காணப்பட்டிருக்க வேண்டும். பார்த்தோம்னு சொன்னா கீழடியில ஆராய்ச்சி செஞ்சு கண்டுபிடிக்கப்பட்ட தமிழ் தமிழ் சார்ந்த சான்றுகள் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முதலே தமிழ் வந்ததா குறிப்பிடப்படுது. அப்படி பார்க்கும்போதுதான் ஆராய்ச்சியாளர்கள் அதையும் ஒரு சான்றா வச்சுக்கொண்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷங்களுக்கு முன்னர் தமிழ் இருந்திருக்கு, கிட்டத்தட்ட ஐயாயிரம் வருஷங்களுக்கு முன்னரே தமிழ் இருந்திருக்கு என்று கூறப்பட்ட நிலையில் சான்றாதாரங்கள் கிடைக்கின்ற பொருட்களை வச்சு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி முந்நூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்பட்ட தமிழ் பொருட்கள் வந்து கிடைக்கப்பட்டிருக்கு. அதையும் ஆராய்ச்சியாளர்கள் சான்றா வச்சுதான் இது தமிழர்களுக்கு உரியதாக இருக்கும்னு சொல்லி சொல்றாங்க. அது வச்சு கொண்டுதான் அந்த ஆண்டு எந்த ஆண்டோட மேர்ஜ் ஆகுதுன்னு சொன்னா ரோமாபுரி காலகட்டத்தோட மேர்ஜ் ஆகுது. அது வச்சு கொண்டுதான் தமிழர்களுக்கும் அந்த ரோமாபுரிக்கும் இடையிலான தொடர்பு வந்து இவ்வளவு பல இவ்வளவு பரமாக இருந்திருக்குன்னு சொல்லி ஆராய்ச்சியாளர்களால் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதுவும் அந்த சிகைக்கொற்றான் வடமேற்கு, தெற்கு, மேற்கு பகுதியில இருந்து சென்றிருக்கலாம் என்ற மாதிரியும் குறிப்பிடப்பட்டிருக்கு. தமிழ் இப்ப வந்த மொழி, இதை நீங்க உங்களுடைய முப்பாட்டு மொழி என்று எப்படி சொல்லுவீங்க? உண்மையாவே தமிழ் முப்பாட்டு மொழியா? தமிழ் உலகத்துல முதல் மொழி இல்லை அப்படியெல்லாம் சொல்லி பல பேர் சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த ஆதாரங்கள் வெளியில வரும்போதுதான் தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. தமிழன் எந்த அளவு தூரம் சென்று தன்னுடைய வியாபாரத்தையும் தாண்டி ஒரு உறவு நிலையை மேற்கொண்டிருக்கிறான். அதாவது ஒரு அரசருடைய கல்லறையில இருக்கக்கூடிய புனிதமான பொருட்கள், அவருக்கு வேண்டிய பொருட்கள் இருக்கக்கூடிய அந்த சூழல்ல ஒரு தமிழனுடைய பெயர் இருக்குதுன்னு சொன்னா அது ஒரு சாதாரண விஷயமா? கண்டிப்பா அது ஒரு சாதாரணமான விஷயமா இருக்கவே மாட்டாது. அந்த அரசனுக்கும் அந்த வணிகனுக்கும் இடையில அவ்வளவு ஒரு நெருக்கமான தொடர்பு கட்டாயம் இருந்திருக்கு. இனி யாராவது தமிழ் உலகத்தின் மூத்த மொழி, தமிழ் பெரிய மொழி, எல்லா மொழிகளுக்கும் அடிப்படையான மொழி, தமிழன் என்னதான் செஞ்சுட்டான்னு கேள்வி கேட்டா சொல்லுங்க. ஒரு தமிழன் கடல் கடந்து போய் தன்னுடைய பேரை நிலைநாட்டி இருக்கிறான்னு சொன்னா அந்த தமிழன் எவ்வளவு வீரமிக்கவனாக இருந்திருப்பான்.
எவ்வளவு புத்திசாலியாக இருந்திருப்பான் அந்த தமிழன், எவ்வளவத்தை பண்ணியிருப்பான். அதையும் தாண்டி தமிழர்கள் எவ்வளவு புத்திசாலியாக எவ்வளவு பலமானவர்களாக இருந்திருப்பார்கள். உலகத்தின் மூத்த மொழி தமிழ் மொழி. அது யாராலும் என்றுமே மறுக்க முடியாது, மறைக்கவும் முடியாது. ஆதாரங்கள் அதை வெளிக்காட்டிக் கொண்டேதான் இருக்கின்றன. இது தொடர்பா உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட்ல தெரிவித்துக் கொள்ளுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கும் வரையில் உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் பானு.